Hello everyone. So 2025 உண்டான current affairs, அதுவும் ஸ்டேட் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டோட நடப்பு நிகழ்வுகள், 2025ஆம் ஆண்டுக்குண்டான நடப்பு நிகழ்வுகள் என்னன்றதை நம்ம குரூப் பண்ணி பார்த்துட்டு வரோம். ஸோ அப்போது கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமாக இருக்கக்கூடிய நியூஸ் என்ன, கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதை பார்த்துட்டு அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு என்னன்றது நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வந்து கண்டினியூஷன் வீடியோ தான். ஸோ ஆல்ரெடி பார்க்கல அப்படின்னா லாஸ்ட்டாக ப்ரீவியஸாக ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருங்க. ஓகே ஃபைன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? N Jency became Tamil Nadu's first transgender woman to earn a PhD and secure assistant professor position at Loyola College. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் இது. ஓகேங்களா? என் ஜென்சி அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா first transgender woman to earn PhD. ஓகேங்களா? ஸோ அப்போ டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பொசிஷன் அப்படின்றவங்க போயிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் உமன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ சூப்பர்லேட்டிவ்ஸ்லாம் என்னென்ன சூப்பர்லேட்டிவ்ஸ் உங்களுக்கு வந்து நியூஸாக இன்ஃபர்மேஷனாக வந்துச்சுன்னா அது ஸ்டாட்டிக்காக இருந்தாலும் சரி, கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் நிறைய வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து, அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஸோ நேம்னு பார்த்தீங்கன்னா என் ஜென்ட்ரி அப்படின்றா நேம். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாடோட, ஓகேங்களா, கண்ட்ரி கிடையாது, தமிழ்நாடோட first transgender woman to earn a PhD. So PhD அப்படின்னா எதில் எந்த ஸ்பெசிஃபிகேஷன் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர். ஓகேங்களா? இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா PhD பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கே சேர்ந்திருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக எங்கே சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லயோலா காலேஜ், சென்னையில் சேர்ந்த லயோலா காலேஜில் சேர்ந்திருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் நியூஸ். என் ஜென்சி தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை என்ற முறையில் முனைவர் பட்டம் பெற்று சென்னை லயோலா கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியை பெற்றுள்ளார். ஓகேங்களா? Very important. Next, the Madras High Court is all set to complete 163 years in its since its establishment on June 26, 1862. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஹை கோர்ட் அப்படின்னு பார்த்தாலே நம்ம கண்ட்ரின்னு அப்படின்னு வரும்போது ஹை கோர்ட்னு பார்த்தாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செட்டு முதல்ல உங்களுக்கு நிறுவன ஹை கோர்ட்னு பார்க்கும்போது உங்களுக்கு கல்கட்டா, பாம்பே, மெட்ராஸ் எல்லாமே ரொம்ப நியர் தான், பக்கத்து பக்கத்துல தான் பண்ணியிருப்பாங்க. ஜூன் ஜூலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கத்துல தான் பண்ணியிருப்பாங்க. பட் அறிவிச்சது வந்து ஒரே இதில் தான் அறிவிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ பாம்பே, மெட்ராஸ், கல்கட்டா, கல்கட்டா ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் 1862ல ஃபர்ஸ்ட் 1862 June 26 first கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது எவ்வளோ இயர்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 163 இயர்ஸ். மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனிங்ல உங்களுக்கு எவ்வளோ இயர்ஸாக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 163 இயர்ஸ் இருந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஓகே, 1866ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி நிறுவப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றம் தனது 163 ஆண்டுகளை நிறைவு செய்ய தயாராகி வருகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எப்போ வந்து ஃபர்ஸ்ட் நிறுவனாங்க அப்படின்றது தெரியணும். So June 26, 1862, June 26, 1862. எவ்வளோ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னா அதில் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த நம்பர் தெரிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, இல்லை இயர் தெரிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ 163 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எது கூட எது வந்துச்சு, இந்த ஹை கோர்ட்ஸ்லாம் வந்து first set of high courts எது நிறுவனாங்கன்னு பார்க்கும்போது கல்கட்டா, பாம்பே, மெட்ராஸ். ஓகேங்களா? Calcutta, Bombay, Madras. Next, the CM of Tamil Nadu along with other World Bank officials has inaugurated the modernized global business center. ஓகேங்களா? Modernized global business center of the World Bank Group in Taramani, Chennai. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். தரமணியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வேர்ல்டு பேங்க் அஃபீஷியல்ஸ், ஓகேங்களா, வேர்ல்டு பேங்க் அஃபீஷியல்ஸ் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. எதை இனாகிரேட் பண்ணியிருக்காங்க? ஒரு centre, modernised global business centre. ஓகேங்களா? உலகளாவிய, okay, modernised global business centre in Taramani. இடம் ரொம்ப முக்கியம். சென்னைனா சென்னையில் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமணியில். ஓகேங்களா? தமிழக முதலமைச்சர் மற்ற உலக வங்கி அதிகாரிகளுடன் இணைந்து சென்னையின் தரமணியில் உள்ள உலக வங்கி குழுமத்தின் நவீனமயமாக்கப்பட்ட உலகளாவிய வணிக மையத்தை திறந்து வைத்தார். ஓகே, ஸோ குளோபல் பிஸ்னஸ் சென்டர்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ குளோபல் பிஸ்னஸ் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தரமணியில் இருக்கு. ஓகேங்களா? Fine. Next, Tamil Nadu government has officially declared a greater flamingo sanctuary. ஓகேங்களா? Greater flamingo sanctuary at Dhanushkodi in Ramanathapuram district. ஓகேங்களா? ஸோ ஃப்ளமிங்கோன்றது ஒரு பேர்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்போம். ஓகேங்களா? பார்த்துருப்போம்னா நம்மளுக்கு அட்லீஸ்ட் டிவியில் பார்த்துருப்போம், இல்லைன்னா நம்மளுக்கு வீடியோஸ்லையோ படங்கள்லையோ பார்த்துருப்போம். ஓகே, நியூஸில் பார்த்துருப்போம் குறிப்பாக. ஸோ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஃப்ளமிங்கோ சாங்சுரி கொண்டு வர போகிறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த தனுஷ்கோடியில். ஓகேங்களா? ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த தனுஷ்கோடியில தான் கொண்டு வர போகிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தனுஷ்கோடியில் தமிழக அரசு பெரிய ஃப்ளமிங்கோ பறவைகளுக்கான சரணாலயத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கு வந்து not so என்டேஞ்சர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேஜஸ் போகணும் அப்படின்னா அது உடனே போக முடியாது. அப்படி இருக்கும்போது ஏதோ வந்து நோட்டிசபிள் சேஞ்ச் தெரியும் போது நம்ம அதை கன்சர்வ் பண்ணி ஆகணும், அதை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி ஆகணும். அப்படி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் அனிமலோ ஒரு பர்டிகுலர் பேர்டோ ஒரு இடத்துல கொஞ்சம் அதிக நம்பர்ஸ்ல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம கன்சர்வ் பண்ணி ஆகணும். ஏன்னா அதோட இனப்பெருக்கமாகட்டும் அதோட கன்சர்வேஷன் ஆகட்டும் நம்ம அதை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஃப்ளமிங்கோ செஞ்சுரின்றது கொண்டு வர போறாங்க. எங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். அப்போ ஆப்வியஸ்லி அங்கே அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த பர்டிகுலர் இடத்துல உங்களுக்கு ஃப்ளமிங்கோட கவுண்ட் அதிகமாக இருந்ததே ஆகணும். எதுவுமே இல்லாத இடத்துல நம்ம புதுசாக ஒரு பேர்டை கொண்டு வர முடியாது இல்லையா? அதுக்கு அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கு அந்த ஃபுட் ஆகட்டும், ஹேபிட்டட் ஆகட்டும், அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகணும் இல்லையா? ஸோ ஆல்ரெடி இருக்கிறத நம்ம என்ன பண்றோம், இருக்கிற கவுண்ட்டை கன்சர்வ் பண்றோம், அதை ப்ரிசர்வ் பண்ண பார்க்குறோம். ஸோ அப்போ உங்களுக்கு ராமநாதபுரம் தனுஷ்கோடியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளமிங்கோ இருக்கு. அதை கன்சர்வ் பண்றதுக்கு சாங்சுரி ஒன்று கொண்டு வர போறாங்க. So Tamil Nadu aims to become 1 trillion economy by 2030. So அப்போ நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சராக ஹேடாக நமக்கு ஒரு பிளான்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ எப்படி சொல்றது, நம்மளுக்கு ஒரு பிரசிடென்ட் வந்தாலும் பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, நம்ம வந்து டெவலப் ஸ்டேட்ன்ற ஒரு டெவலப் கண்ட்ரின்ற ஒரு ஸ்டேட்டை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஸ்டேட் நான் சொல்றது ஒரு ஸ்டேஜை அச்சீவ் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம டெவலப்பிங்லேயே இருக்க மாட்டோம், அடுத்தடுத்த எது போவோம், சூப்பர் பவர் ஆகும், வேர்ல்டு சூப்பர் பவர் ஆகும், டாப் 3 எக்கனாமிக்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் இருப்போன்ற மாதிரி நம்ம வந்து அதை ஒரு எய்மாக வச்சுக்கிட்டு அதை நோக்கி நம்மளோட செயல்பாடுகள்லாம் இருக்கும். அதை நோக்கி நிறைய திட்டங்கள் இருக்கும், இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கும், ஸ்கீம்ஸ் இருக்கும், and route map for development அதை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அண்ட் ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் என்ன பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து பார்ப்பாங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேனே, இப்போ 2040ல வந்து நம்ம வந்து ஒரு டெவலப்டு ஸ்டேட்டாக கண்ட்ரியாக ஆகிறோம் அப்படின்னா, அப்போ வந்து 2040ல டேரெக்டாக போயிட்டு என்ன பண்ண மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ப்ராக்ரஸை பார்க்க மாட்டாங்க. அங்கங்கே செக் பாயிண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. 1, 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வைப்பாங்க, 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வைப்பாங்க, 10 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டே வராங்க. ஓகே, நம்ம வந்து அந்த பாத்துல போயிட்டு இருக்கோமா, இல்லை ரிவர்ஸ்ல போறோமா, இல்லைன்னா ஸ்டாக்னேட்டடா இருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டே வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கண்ட்ரிக்கு அந்த மாதிரி ஒரு கோல்ஸ் இருக்கும்போது ஸ்டேட்டுக்குமே கோல்ஸ் இருக்கும். 2030ல தமிழ்நாடு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2030 அப்படின்ற இயர்ல நம்ம வந்து 1 ட்ரில்லியன் எக்கனாமி நம்ம ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ 1 ட்ரில்லியன்றது 1 லட்சம் கோடி. நம்ம 1000 கோடி லட்சம் அப்படின்னு பேசுவோம் இல்லையா? ஸோ ட்ரில்லியன்றது 1 லட்சம் கோடி, 9 சைஃபர். ஓகேங்களா? 1 ஃபாலோட் பை 9 சைஃபர் இருக்கணும். ஓகே, ஸோ அப்போ Tamil Nadu aims to become 1 trillion economy, to become a 1 trillion economy by 2030. 2030ஆம் ஆண்டுக்குள் 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறுவதே தமிழ்நாட்டின் இலக்கு. Next, Tamil Nadu government celebrated the Semmozhi festival on June 3rd, the birth anniversary of former CM M Karunanidhi. ஓகேங்களா? ஸோ ஃபார்மர் சிஎம் எம் கருணாநிதியோட பர்த் டேட் வந்து உங்களுக்கு June 3. Former chief minister mister கருணாநிதியோட birth டேட்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்று, அந்த டேட்டை என்னவா கொண்டாட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? செம்மொழி ஃபெஸ்டிவல். முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதி அன்று தமிழ்நாடு அரசு செம்மொழி விழாவை கொண்டாடியது. ஓகேங்களா? செம்மொழி விழாவை கொண்டாடியது. Okay, so June 3 mister former CM M கருணாநிதியோட பிறந்த நாள். Okay, next, Tamil Nadu's GDP for 2025 estimated at around 341 billion has reportedly surpassed that of Pakistan GDP. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கும். ஒரு கண்ட்ரி, ஓகேங்களா, நம்மளோட நெய்பரிங் கண்ட்ரியான ஒரு கண்ட்ரியோட ஜிடிபி, அந்த கண்ட்ரியோட ஜிடிபியை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டோட ஜிடிபி வந்து கிராஸ் பண்ணிருக்கு அப்படின்னா அந்த கண்ட்ரி எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்றது ஒன்று, ரெண்டாவது அந்த ஸ்டேட் எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்றது இன்னொரு விஷயம். அது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ Tamil Nadu GDP for 2025 estimated at around 341 billion. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், பாகிஸ்தானோட ஜிடிபி வந்து 341 பில்லியனுக்கு கம்மியாக தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடோட பில்லியன் 341 பில்லியனை தாண்டி இருக்கு, surpassed. Okay, and surpass that of Pakistan GDP. எதை சர்பாஸ் பண்ணிருக்கா, பாகிஸ்தானோட ஜிடிபியை தாண்டி இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? 2026ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுமார் 341 பில்லியன் டாலராக மதிப்பிட்டுள்ள நிலையில் அது பாகிஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விஞ்சிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓகேங்களா? Next, Tamil Nadu school education department has launched Thiran initiative. இது திறன் பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். தமிழ்நாடு ரிலேட்டடான இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், இனிஷியேட்டிவ்ஸ் என்னன்றதை பார்த்திருக்கோம். அந்த ஸ்கீம் என்ன, எப்போ லான்ச் பண்ணிருக்காங்க, பர்பஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். பெனிஃபிஷரிஸ் யாரு, ஸ்கீம் என்ன, பெனிஃபிஷரி யார், யார் அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் அண்ட் அதோட பர்பஸ் என்ன, எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. So just school education அப்படின்னு சொல்லாம எஜுகேஷன்ல யார் டார்கெட் ஆடியன்ஸ், பிரைமரி லெவலா, செகண்டரி லெவலா, கிராஜுவேட்ஸா, ஓகேங்களா, இது ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்றாங்களா, ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமா அப்படின்னு தெரியணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ்ல. ஓகேங்களா? ஸோ அதோட கண்டினியூஷன் கூட இதை எடுத்துக்கலாம். இல்லைனா அதுலேருந்து நம்ம ஒரு பர்டிகுலர் இனிஷியேட்டிவ் பத்தி இந்த வருஷம் படிக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ திறன் அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு. திறன்றது ஒரு What is that abbreviation தான். ஓகேங்களா? ஸோ THIRAN இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு மீனிங் இருக்கு. Targeted help for impulsive remediation and acceleration nurturing. So targeted help for improving remediation and academic nurturing to bridge learning gap. ஓகேங்களா? கேப், லேர்னிங் கேப்ஸ் இருக்கும் இல்லையா? எனக்கு இது தெரியணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க, கோலில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களோட அட் ப்ரெசென்ட் இருக்க நாலேஜ் என்ன, அவங்க இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னா, ஓகேங்களா, இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னா, அதாவது இக்னரன்ஸ் டு நாலேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ 0.0ல இருந்து 0 லெவல் நாலேஜ்ல இருந்து அவங்க வந்து 100% எடுக்கணும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு கேப் இருக்கு இல்லையா? அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான், இனிஷியேட்டிவ் தான் இந்த திறன் இனிஷியேட்டிவ். ஓகேங்களா? ஸோ டார்கெட்டட் ஹெல்ப் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கலாம்னா, what is the full form of திறன் அப்படின்னு கூட இருக்கலாம். திறன்னா திறமை அப்படின்னு சொல்ல முடியாது. திறனுக்கு ஒரு மீனிங் இருக்கு. எதுக்காக திறன் உங்களுக்கு அந்த இனிஷியேட்டிவ்க்கு பேர் வச்சிருக்காங்க. So T stands for what, H stands for வாட்னு தனித்தனியாக கேட்கலாம். இல்லை திறனோட ஃபுல் ஃபார்ம் என்னன்ற மாதிரி உங்களுக்கு பொதுவாக ஃபுல்லாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? So targeted help for improving remediation and academic nurturing. ஓகேங்களா? ஃபைன். இப்போ டார்கெட் யாருன்றது தெரிஞ்சிச்சா, எதுக்காக கொண்டு வராங்கன்றதை பார்த்துடலாம். ஓகே, ஸோ லேர்னிங் கேப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 6 to 9. இந்த 6 to 9 தான் நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம், என்னென்ன மாதிரி கேப் இருக்கு, அது எதுக்கு வந்து கொண்டு வராங்கன்றது. எது கொண்டு வராங்கன்னு தெரியும் இல்லையா? நம்ம அங்கேயே பார்த்தோம் இல்லையா, ட்ராப் அவுட் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் ட்ராப் அவுட் இருக்கலாம்? பிரைமரி லெவல்ல இருந்து செகண்டரி லெவல் போகும்போது ட்ராப் அவுட் இருக்காங்கன்னா எதுக்காக இருக்கலாம்? ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கு ஒரு கட்டாயம் வந்திருக்கலாம். உங்க பொருளாதார நிலைமையை ஒரு ரீசனாக இருக்கலாம், காரணமாக இருக்கலாம். அப்போ அப்படி பார்க்கும்போது அவங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து போதுமான இன்ஃபர்மேஷன், போதுமான ஒரு அந்த கேப்பை பில்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து லிட்ரஸி கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க போக மாட்டாங்க. ஒன்று போனாலுமே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் தான். ஓகேங்களா? ஸோ 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களிடையே உள்ள கற்றல் இடைவெளிகளை குறைக்கும் நோக்கில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை திறன் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. ஓகேங்களா? திறன்றது உங்களுக்கு தமிழ் வேர்டா தெரிஞ்சாலுமே இது வந்து ஒரு அப்ரிவேஷன் தான். ஓகேங்களா? THIRAN. So ஒரு ஒரு லெட்டருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Okay, so Thiran is for initiative வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. எந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 6 to 9. Purpose என்னன்னு பார்த்தீங்கன்னா லேர்னிங் கேப்ஸை பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு, லேர்னிங் கேப்ஸை பிரிட்ஜ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. The 4 day long Saral Vizha was inaugurated at Courtallam, Tenkasi district. So Tenkasi டிஸ்ட்ரிக்ட்ல குற்றாலம் இருக்கு, குற்றாலத்தில் நிறைய அருவிகள் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா அதை செலிப்ரேட் பண்ணுறது தான் நம்ம சாரல் விழா அப்படின்னு ஒரு பேர் வச்சு அதை கொண்டாடி இருக்கோம். அங்கே நிறைய அருவிகள் இருக்கு இல்லையா? ஐந்து அருவின்னு சொல்லுவாங்க, பெரிய அருவி இருக்கு, அதுக்கப்புறம் தேன் அருவி, நிறைய அருவி இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே குற்றாலம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே நிறைய அருவிகள் இருக்கும். ஸோ அந்த அருவிகளுக்கு ஒரு விழா வைக்கணுன்றதுக்காக என்ன சொல்றாங்க, சாரல் விழா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அந்த 4 டே. ஓகேங்களா? எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா 4 டே. 4ன்றது முக்கியம் கிடையாது. சாரல் விழா எங்க கொண்டாடுறாங்க பார்த்தீங்கன்னா குற்றாலம், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல. ஓகே, தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் 4 நாட்கள் நடைபெறும் சாரல் விழா தொடங்கப்பட்டது. Next, Justice Manindra Mohan Srivastava was sworn in as the 54th Chief Justice of Madras High Court. இது ரொம்ப முக்கியம். இந்த ஹை கோர்ட்டு அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அதை பற்றி இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Chief Justice of Madras High Court. ஓகேங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸா யார் இப்போ இருக்காங்க, அட் பிரசன்ட் யார் இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். அவங்க எத்தனாவது சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மணிந்திர மோகன் ஸ்ரீவத்சவா, மணிந்திர மோகன் ஸ்ரீவத்சவா அப்படின்றவங்க 54th Chief Justice for Madras High Court. அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சிஜேஐன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இப்போ அட் பிரசன்ட் யார் சிஜேஐ இருந்திருக்காங்க, சிஜே யார் இருக்காங்க? ஜஸ்டிஸ் சூர்யா கண்ட். ஜஸ்டிஸ் சூர்யா கண்ட் அவர் 53rd CJI நினைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, 53rd தான் நினைக்கிறேன், ப்ராப்ளி ஷூர். ஸோ சிஜே அப்படின்றவங்க உங்களுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை இப்போ அட் பிரசன்ட் யார் இருக்காங்கன்னா சூரியகாந்த். அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிந்திர மோகன் ஸ்ரீவத்சவா, மணிந்திர மோகன் ஸ்ரீவத்சவா MMS. So 54th chief ஜஸ்டிஸாக இருந்திருக்காங்க. நீதிபதி மணிந்திர மோகன் ஸ்ரீவத்சவா சென்னை உயர்நீதிமன்றத்தின் 54வது தலைமை நீதிபதியாக பதவி ஏற்றார். Okay, next. In Tamil Nadu Martyrs Day is observed on January 25th as Tamil மொழி தியாகிகள் நாள். ஓகே, ஸோ அப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 25ஆம் நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தியாகிகள் நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓகே, தமிழ்நாட்டில் தியாகிகள் தினம் 2026 5ஆம் ஆண்டு முதல் ஜனவரி 25ஆம் தேதி தமிழ் மொழி தியாகிகள் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது மார்ட்டியர்ஸ் டே அப்படின்னு இருக்கு இல்லையா? மார்ட்டியர்ஸ் டே அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்தியாவில் தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டில் தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளில் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்தியாவில், ஓகேங்களா, தியாகிகள் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Jan 30. Jan 30 தான் உங்களுக்கு மார்ட்டியர்ஸ் டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. இதுக்கு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும் இல்லையா? பொதுவாக ஏதோ ஒரு நாள்னு சொல்லிட்டு ரஃபா ஏதோ ஒரு நாளை வந்து இந்த பர்டிகுலர் டேக்கு அப்படின்னு சொல்லிட மாட்டாங்க இல்லையா? அந்த பர்டிகுலர் நாளில் வந்து ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளோட தேசப்பிதா, தேசத்தந்தை இருக்காங்க இல்லையா, மகாத்மா காந்தி. ஸோ மகாத்மா காந்தி வந்து அன்னைக்கு தான் அசாசினேட் பண்ணாங்க. ஓகே, Jan 30 அன்னைக்கு தான் உங்களுக்கு மகாத்மா காந்தி அசாசினேட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் Jan 30 வந்து மார்ட்டியர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் லெவலில் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி Jan 25, ஓகேங்களா, ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Jan 25 வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் லாங்குவேஜ் மார்ட்டியர்ஸ் டே, தமிழ் மொழி தியாகிகள் நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதை எதனால அறிவிச்சிருக்காங்க? தமிழ்நாடு எதுக்கு குறிப்பா ஜனவரி 25 அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1930ஸ்ல வந்து உங்களுக்கு மொழிப்போர் நடந்திருக்கு. ஓகேங்களா? இங்க 3 லாங்குவேஜ் பாலிசி, 2 லாங்குவேஜ் பாலிசி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ 3 லாங்குவேஜ் பாலிசியை கொண்டு வர மாதிரி இருந்த புகட்டுற மாதிரி இருக்கும் போது நம்மளுக்கு மொழிப்போர் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 25 அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. ஸோ அதை போற்றும் வகையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தியாகிகள் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 25 அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஓகே, ஜனவரி 25 தமிழ் தியாகிகள் நாள், இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நேஷனல் லெவலில் மார்ட்டியர்ஸ் டேன்றது Jan 30, state லெவலில் மார்ட்டியர்ஸ் டேன்றது Jan 25. யாரோட அசாசினேஷன் இல்லைன்னா யாரோட டெத்தை சிக்னிஃபை பண்ணுறதுக்காக மார்ட்டியர்ஸ் டே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ நேஷனல் லெவலில் பார்க்கும்போது உங்களுக்கு மகாத்மா காந்தி, ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க தமிழ் அப்படின்ற அந்த ஒரு மொழியை பாதுகாக்கிறதுக்காக. ஓகே, தமிழ் மொழி தியாகிகள் நாள். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு information. Next, in July 2022, the government of Tamil Nadu, led by the then Chief Minister of Tamil Nadu, announced that 18th July of every year will be celebrated as Tamil Nadu Day from 2022 to mark the renaming of the state. So அப்போ இதுக்கு முன்னாடி மெட்ராஸ் அப்படின்னு இருந்தது இல்லையா, அதுக்கப்புறம் தமிழ்நாடுன்னு மாத்தினாங்க இல்லையா. ஸோ அப்படி வந்து சட்டசபையில கொண்டு வந்தது, அந்த அறிவிச்சது எப்போ சட்டசபையில அதை பத்தி ஒரு நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18. ஓகேங்களா? அதை சிக்னிஃபை பண்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, so Tamil Nadu government of Tamil Nadu என்ன பண்ணிருக்காங்க, July 13 every year will be celebrate as Tamil Nadu Day. So Tamil Nadu டேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு டே அப்படின்னு சொல்லிட்டு எப்போ கொண்டாட போறோம்? எவ்ரி இயர் ஜூலை 18 கொண்டாட போறோம். ஓகேங்களா? ஏன்னா ஜூலை 18 அப்போ தான் மெட்ராஸை தமிழ்நாடு அப்படின்ற நேம் ரீநேம் பண்ணணும் அப்படின்னு ஒரு இதை வந்து சட்டசபையில வந்து கொண்டு வந்தாங்க, ஒரு தீர்மானத்தை சட்டசபையில கொண்டு வந்தாங்க. அது வந்து ஆக்டா மாறினது, அது வந்து அஃபீஷியலா நடைமுறைக்கு வந்தது வந்து ஜனவரி 14 தான். ஓகேங்களா? ஆனா வந்து என்ன பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு அறிவிச்சது எப்போ, சட்டசபையில அறிவிச்சது எப்போன்னு பாத்தீங்கன்னா 18th July. Okay, 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அப்போதைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு மாநிலத்தின் பெயர் மாற்றத்தை குறிக்கும் வகையில் 2022 ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு தினமாக, ஓகேங்களா, தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 18 தமிழ்நாடு டே. அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு அல்டிமேட்டா தெரிய வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ அடுத்து போடலாமா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது Tamil Nadu celebrates birth anniversary of K Kamaraj. ஓகேங்களா? So former CM, former chief minister. Tamil Nadu celebrates birth anniversary of K Kamaraj July 15 as Education Day or Education Development Day. ஓகேங்களா? ஸோ இதில் ஸ்டாட்டிக் ஜிகே என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 15 வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் காமராஜோட, கே காமராஜோட பர்த்டே ஒன்று. ரெண்டாவது அந்த டேவை நம்ம எப்படி கொண்டாட போறோம்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டே இல்லைனா எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே அப்படின்னு கொண்டாட போறோம். ஓகேங்களா? தமிழ்ல பார்த்துடலாமா? தமிழ்நாடு கே காமராஜரின் பிறந்த நாளை கல்வி நாள் அல்லது கல்வி மேம்பாட்டு நாளாக கொண்டாட உள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ அவர் வந்து எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா, கொண்டு இருக்காருன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதை போற்றும் வகையில் நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பிறந்த நாளை நம்ம வந்து கல்வி நாளாக, கல்வி மேம்பாட்டு நாளாக நம்ம வந்து கொண்டாட போறோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாட போறோம். ஓகேங்களா? The Gingee Fort in Villupuram, the Gingee Fort in Villupuram district along with 11 other forts was declared a UNESCO World Heritage Site. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்மளுக்கு வந்து இந்த பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்டு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி conservation site, okay, UNESCO World Heritage Site, heritage பொறுத்த வரைக்கும் ஒரு சைட்டு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த ஒரு அடிஷன்ல இந்த லிஸ்ட்ல நம்ம ஆட் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய சலுகைகள் வரும். ஒன்று, நம்மளோட ஹெரிட்டேஜை நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய ஆக்ஷன்ஸ் எடுப்போம் இல்லையா, அதுக்குண்டான இனிஷியேட்டிவ்ஸ், அதுக்குண்டான சலுகைகள் நிறைய வரும். ஓகேங்களா? அண்ட் டூரிசம் டெவலப் ஆகும் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு சைட்டை நம்ம வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு நம்ம வந்து எப்படி சொல்லிட்டு கொண்டு வந்துட்டோம், அந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வேர்ல்டு லெவலில் நம்ம வந்து டூரிஸ்ட் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஓகே, இங்கே வந்து இதெல்லாம் இருக்கு, இங்கே இந்த இடத்துல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போனால் வருவாங்க. அதுக்கப்புறம் அது அந்த பர்டிகுலர் சைட் மூலியமா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட ட்ரெடிஷன், அவங்களோட கல்ச்சர் என்னன்றதை படிப்பாங்க. சயின்டிஃபிக் ஸ்டடியெல்லாம் அங்கேருந்து போகும். ஓகேங்களா? ஸோ நிறைய விதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டுக்கோ இல்லை கண்ட்ரிக்கோ அது வந்து சைட்டை வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டை சேர்த்துட்டாங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது எதை சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செஞ்சி கோட்டை. ஓகேங்களா? விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டை மற்றும் 11 கோட்டைகளை என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழை பார்த்துடலாமா? விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி கோட்டை மேலும் 11 கோட்டைகளுடன் சேர்த்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அப்போ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ல லேட்டஸ்டாக ஆட் பண்ண தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபோர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா Senji fort. Very simple. Senji fort எங்க இருக்கு? விழுப்புரம்ல இருக்கு. Next, the Tamil Nadu Rice Research Institute TRRI, Rice Research Institute Aduthurai has introduced a new short duration paddy variety. ஓகேங்களா? New short duration paddy variety. அந்த வெரைட்டிக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ADT 59. இது ரொம்ப முக்கியம். அந்த பேடி வெரைட்டியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ADT 59. ஆடுதுறையில் உள்ள தமிழ்நாட்டு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ADT 59 என்ற புதிய குறுகிய கால நெல் ரகத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஓகேங்களா? நெல் ரகம் ADTன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேடி வெரைட்டி, நெல் ரகம். ஓகேங்களா? ஸோ குறுகிய காலம்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ குறுகிய கால நெல் ரகம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ எங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு TRRI. Okay, so Tamil Nadu Rice Research Institute TRRI எங்க இருக்கு? ஆடுதுறையில இருக்கு. ஆடுதுறை எங்க இருக்கு? ஆடுதுறைன்றது ஒரு ரீஜன், அது ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்டை சேர்ந்துருக்கணும் இல்லையா? ஸோ நம்மளுக்கு என்ன தெரியும், இப்போ நெல்லுன்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, பேடின்னு சொல்லியிருக்காங்க. நெல் களஞ்சியம்ல எங்க இருக்கும்? நம்மளுக்கு தஞ்சாவூர்ல இருக்கும். ஸோ அப்போ ஆடுதுறைன்றது தஞ்சாவூர்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டேட் என்னன்றது தெரியும், டிஸ்ட்ரிக்ட் என்னன்றது பார்த்துடலாம், எந்த ஏரியா எந்த ரீஜன்றது பார்த்துடலாம், அங்கே என்ன இன்ஸ்டியூட் இருக்குன்னு பார்க்கலாம், அங்கே என்ன கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ADT 59 அப்படின்ற ஒரு ஷார்ட் டியூரேஷன் பேடி வெரைட்டி இருக்கு. அவ்வளவுதான். ஸோ இப்படி நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஸ்ட்ரீம்லைண்டாக படிச்சுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே நம்மளுக்கு வந்து விட்டு போகாது. Okay, fine. So அப்போ பேடி வெரைட்டி பேர் ADT. அது எந்த இன்ஸ்டியூட்ல கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா Rice Research Institute TRRI, Tamil Nadu Rice Research Institute. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thanjavur district. Fine. Next, Tamil Nadu has become the first Indian state to integrate a predictive model for tuberculosis deaths into its TB elimination program. இது நம்ம நிறைய கண்ட்ரியில பார்த்துருக்கோம் இல்லையா, தமிழ் இந்தியாவிலேயே பார்த்துருக்கோம். டிபி வந்து நம்ம வந்து ஃபுல்லாக எரடிகேட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு டார்கெட் இயரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அதுக்கு வந்து ஸ்டேட் லெவலில் வந்து என்னென்ன மாதிரியான இன்புட்ஸ் வந்துட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து ஒரு ப்ரெடிக்டிவ் மாடல், அதாவது டிபி ரிலேட்டட் டெத், டியூபர்குலோசிஸ் வந்து ஒருத்தவங்க உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னென்னலாம் கோத்ரூ பண்ணுவாங்கன்றது ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு டிபி பேஷண்ட் வந்து இந்த பர்டிகுலர் சிம்டமை எதிர்கொள்றாங்க, இந்த ஒரு சிம்டம் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா அப்போ வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கிரிட்டிக்கல் கேருக்கு உண்டான ஒரு ஹெல்ப்போ இல்ல மெடிக்கல் ஹெல்ப்போ எந்த மாதிரி ஒரு ஹெல்ப்போ சப்போர்ட் சிஸ்டமோ அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒரு மாடல் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இருக்கும், அடுத்த ஸ்டேஜ் இருக்கும், அடுத்த ஸ்டேஜ் இருக்கும். நம்ம டேரக்டா டெத்துக்கு போக மாட்டாங்க, இதெல்லாம் வந்து அவங்க ஃபோர்கோ பண்ணிட்டு அப்புறம் தான் டெத்துக்கு போவாங்கன்ற மாதிரி ஒரு மாடல் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை அவங்க ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் எல்லா ஸ்டேட்டும் கண்ட்ரி லெவல் அதை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு டிபி பேஷண்ட் இந்த ஸ்டேஜில் வந்திருக்காங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்திருக்காங்களா, தேர்ட் ஸ்டேஜில் வந்திருக்காங்களா, அதை வச்சு அவங்க எவ்வளோ கிரிட்டிக்கலாக இருக்காங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கேற்ற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட், ஒரு முக்கியமான development when it's comes to health care system. ஓகேங்களா? ஸோ இது ஆப்வியஸ்லி ரொம்ப முக்கியமான ஒரு information. Tamil Nadu has become the first Indian state. Predictive model, ஒரு மாடல் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் டெத் வருதுன்றதை ரெக்கார்ட் பண்ணாமல், இது டிபி டெத் டிபி டெத் ரெக்கார்ட் பண்ணாமல், இந்த டெத் எப்படி வந்திருக்கு, எத்தனை நாள் அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை மாசமா இல்லை எத்தனை வருஷமா டிபி போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தோம், எது கேட்டுச்சு எது கேட்கல, எந்த ட்ரீட்மெண்ட் ஒத்து போச்சு எது ஒத்து போகலன்ற மாதிரி ஒரு நிறைய டீட்டெயிலான ஒரு ஸ்டடி கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாடல் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ காசநோய் இறப்புகள் குறித்த முன்கணிப்பு மாதிரியை தனது காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் ஒருங்கிணைத்த முதல் இந்திய மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளது. Very good. Next, Chief Minister M.K. Stalin release the Tamil Nadu state policy for transgender persons. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம பாலிசி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இது வரைக்கும் என்ன பாலிசி பார்த்தோம்? ஸ்டேட் பாலிசி பார்த்தோம், எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று இருக்குன்னு பேசணும், அக்ரிகல்ச்சர் பாலிசி ஒன்று இருக்குன்னு பேசணும் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க, பர்டிகுலர்லி ஃபார் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ். ஓகேங்களா? அவங்களோட வாழ்வாதாரத்தை எப்படிலாம் மேம்படுத்தலான்றதுக்காக ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாலிசியில் என்னென்ன இருக்கும் நம்மளுக்கே சொல்ல முடியும் இல்லையா? நம்மளே வந்து கெஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் போய் படிங்க, நான் படிச்சதுனால சொல்றேன். இன்க்ளூசிவ்னஸ் ரெக்கார்ட்ஸ்ல, ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களோட ஜெண்டர் ஜஸ்ட் மேல் ஃபீமேல் அப்படின்னு இருக்காம டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு ஒரு ஜெண்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும், அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எஜுகேஷன் லெவலில், எம்ப்ளாய்மெண்ட் லெவலில் அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்க்கும்போது இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? இந்த சொத்துன்னு வரும்போது உங்களுக்கு ஆண் பெண் அப்படின்னு சொல்லி சமமாக பிரிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா, அதில் இவங்களையும் இன்க்ளூட் பண்ணணுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு health care system, support system இருக்கணும், இவங்களுக்குன்னு ஒரு ஹெல்ப் லைன் இருக்கணும், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அதில் வந்து இன்சென்டிவ்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி தொழில் இதில் வந்து இவங்களை வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்ல திட்டங்கள் தான், வரவேற்கத்தக்க திட்டங்கள் தான். அதெல்லாம் என்னன்றதை பாருங்க. ஒரு 7-8 பார்த்தேன். ஓகேங்களா? இப்போ 2-3 தான் ஞாபகம் இருக்கு, பட் நீங்கள் தேடி போய் பாருங்க. ஸோ ஐடியல் இது, I mean sorry, bottom line என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ்க்கு ஒரு பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டேட் பாலிசி, ஒரு ஸ்டேட் பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருநங்கைகளுக்கான தமிழ்நாடு மாநில கொள்கை 2025 வெளியிட்டார். Tamil Nadu Forest Department has launched HAWK, Hostile Activity Watch Kernel, digital wildlife crime tracking system. ஓகேங்களா? ஸோ வைல்ட் லைஃப்ல என்னென்ன கிரைம் நடக்குது அப்படின்றத ட்ராக் பண்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் ஹாக். ஓகே, அது ஒரு ட்ராக்கிங் சிஸ்டம். ஓகேங்களா? ஸோ வைல்ட் லைஃபை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான கிரைம்ஸ் நடக்குன்றதை ட்ராக் பண்றதுக்கு மட்டும் கொண்டு வர சிஸ்டம் தான் ஹாக். ஓகே, தமிழ்நாடு வனத்துறை ஹாக் என்ற அழைக்கப்படும் ஒரு டிஜிட்டல் வனவிலங்கு குற்ற கண்காணிப்பு அமைப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஸோ வைல்ட் லைஃப் ரிலேட்டடான என்னது, ஒன்று அவங்க வந்து என்ன பண்ணணும், அந்த பர்டிகுலர் ஏரியாவை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கணும். தீ வச்சுட்டு போகிறாங்க, இல்லைன்னா அங்கே வந்து பொல்யூட் பண்ணுறாங்க, வாட்டர் லெவல்லையோ இல்லைனா வந்து சாயில் லெவல்லையோ பொல்யூட் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக்ஸை போடுறாங்க அப்படின்னு இருக்கலாம். இல்லை வன விலங்குகளுக்கு ஏதாவது வந்து தீங்கு விளைவிக்கிறதா இருக்கலாம். ஓகேங்களா? அவங்கள ஷூட் பண்ணுறது, ஹண்டிங்லாம் இருக்கு இல்லையா, ஹண்டிங் போச்சிங்லாம் நம்மளுக்கு வந்து பேண்டு தானே, அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாமே இந்த இதுக்குள்ளே வந்துடும். ஸோ ஒரு சர்வைலன்ஸ் சிஸ்டம் கொண்டு வராங்க, அதுக்கு பேர் ஹாக். ஸோ ரொம்ப முக்கியம் வந்து அந்த சிஸ்டத்துக்கு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா HAWK ஹாக்கு. அதோட ஃபுல் ஃபார்ம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஹாஸ்டைல் ஆக்டிவிட்டி வாட்ச், சர்வேலன்ஸ்னாலே வாட்ச் தானே, hostile activity watch for kernel. Okay, fine. Next, Chennai police set up senior citizens help centre with helpline number 1252. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அப்போ சீனியர் சிட்டிசன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹெல்ப்லைன் கொண்டு வராங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். அந்த ஹெல்ப்லைனோட நம்பர் என்னன்றது கேட்கலாம். ஓகேங்களா? நம்ம அவசர உதவின்னு சொல்லிட்டு நம்ம 100 108 அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஆம்புலன்ஸுக்கு 108, அப்புறம் போலீஸ்க்கு 100லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பர்டிகுலராக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு எமர்ஜென்சி, ஓகேங்களா, கான்டாக்ட் நம்பர், ஹெல்ப்லைன் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1252, 1252. So Chennai police set up a senior citizens help centre with helpline number 1252 for people aged 60 and above. Senior citizens 60 and above தானே. ஃபைன். ஸோ 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்காக சென்னை காவல்துறை 1252 என்ற உதவி எண் கொண்ட முதியோர் உதவி மையத்தை அமைத்துள்ளது. ஸோ பாட்டம் லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஹெல்ப்லைன் கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கு பெனிஃபிஷரி யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸ். என்ன ஹெல்ப்லைன் பார்த்தீங்கன்னா 1252. ஸோ அவங்களுக்கு ஏதாவது வந்து உதவி தேவைப்படுது, அவசர உதவி தேவைப்படுது அப்படின்னா நம்ம அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நம்ம அவங்கள கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். ஸோ அடுத்தது பார்க்கும்போது the year 2025 marks the centenary of self respect movement which began in 1925 in Tamil Nadu. தமிழ்நாட்டில் 1925 தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை 2025 ஆண்டு குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் எப்போ வந்துச்சு? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் வந்து 1925 சுய மரியாதை இயக்கம். அது வந்து இப்போ 100 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சென்டினரினா 100 வருஷம், 100 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றது. ஸோ உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் வந்து எந்த இயர் வந்து லான்ச் பண்ணாங்க, இல்லைன்னா இப்போ வந்து எத்தனை வருஷம் ஆகுது, எத்தனை வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இது தெரிஞ்சால் போதும். ஒன்று சென்டினரின்னு தெரிஞ்சால் 2025லேருந்து நம்ம we can travel back. இல்லை 1925 தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சதுன்னா 100 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து போயிடலாமா? The Tamil Nadu government has constituted a cashew board. Cashew nut இருக்கு இல்லையா, cashew board with its headquarters in Cuddalore. So Panruti அப்படின்றது தெரியும் இல்லையா, பண்ருட்டியில் அதிக முந்திரிகள் விளையும் அப்படின்றது தெரியும். ஸோ அப்போ பண்ருட்டி எங்கே இருக்கும், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள தானே இருக்கும். ஸோ அங்கே தான் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கேஷ்யூ போர்டுன்றதை ஒன்று நியமிச்சிருக்காங்க, ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. Has constituted a cashew board. எங்கே ஒன்று அதிகமாக விளையுதோ, எங்கே ஒன்று அதிகமாக ஒரு இடத்துல கிடைக்குதோ அதை ஒட்டி தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷனோ அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஹார்ன்பில் அப்படின்றது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாங்சுரி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா. அதே மாதிரி கேஷ்யூ போர்டுன்னு ஒன்று எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோதான், இதுதான் நியூஸ். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு அரசு கடலூரை தலைமையிடமாக கொண்டு முந்திரி வாரியம் ஒன்றை அமைத்துள்ளது. ஓகேங்களா? தலைமை வாரியமாக கொண்டு முந்திரி வாரியம் ஒன்றை அமைத்துள்ளது. இது ரொம்ப சிம்பிளான ஒரு டேட்டா தான். Next, the Tamil Nadu government will construct a Periyar E.V. Ramasamy Memorial at Arookutty, Alappuzha, Kerala. ஓகேங்களா? ஸோ அப்போ லாஸ்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு பெரியார் மெமோரியல். ஓகேங்களா? பெரியார் மெமோரியல்ல தமிழ்நாடு எங்க நிறுவ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்குட்டி அப்படின்னு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நிறுவ போகுது. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ 2025 உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதை ஸ்டேட் வைஸ் நம்ம, அதாவது தமிழ்நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். கரண்ட் அஃபேர்ஸ் அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஜிகே ஸ்டாட்டிக் ஜிகே பார்க்குறோம். அடுத்த செட் ஆஃப் டேட்டா வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.